சென்னை பூந்தமல்லி வழியாக பேரம்பாக்கம் செல்லும் வழியில் மப்பேடு கிராமத்திற்கு முன்னதாக உளுந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த ஆறுமுகசாமி மடம் என்ற இடம். இது சித்தர் ஜீவசமாதியா, வெறும் மடமா, வேறு திருக்கோயிலா என்ற விவரம் நாங்கள் சென்றிருந்த நேரம் இந்த இடம் <clears throat> நடை சாற்றப்பட்டிருந்ததால் தெரியவில்லை. உங்களுக்கு விவரம் தெரிந்தால் தெரிவிக்கவும். நன்றி. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689894, 9382689894 in YouTube Siddharssecrets. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நல்லோர் நினைத்த நண்பருக. சென்னையிலிருந்து பூந்தமல்லி தண்டலம் வழியாக பேரம்பாக்கம் செல்லும் சாலையில் மப்பேடு காவல் நிலையத்திற்கு முன்னதாக உள்ளது உளுந்தை கிராமம். இங்குதான் அந்த முத்துக்குமார் சுவாமி மடம் உள்ளது. அது விவரம் தெரிந்தவர்கள் தெரிவிக்கவும். நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. கதிர்காம கந்தன் திருக்கோயில் ஆறுமுகசாமி மடம். தரிசனம் நேரம் காலை 6 முதல் 10 மணி வரை, மாலை 5 முதல் 7 மணி வரை. உளுந்தை கிராமம். இது வந்து ஆறுமுகசாமி மடம் சொல்லியிருக்கு. இது அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்கதா சொல்கிறாங்க. சமாதி ஆலயமாக என்னன்னு தெரியல, நம்ம மூடி இருக்கிறோம். காலையில் 6லேருந்து 10க்கு வந்தால் தான் தெரியும். நம்ம இந்த பக்கம் வரும்போது தெரியல. விவரம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. கதிர்காம முருகன். சென்னை திருவள்ளூர்லேருந்து பேரம்பாக்கம் போகிற வழி காட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க இந்த இடம். திருவள்ளூர், மணவாள நகர், போலிவாக்கம் வழியாக காட்டு ரோடு. இது வந்து உளுந்தைன்ற கிராமம். ஆறுமுகசாமி மடம் போட்டிருக்கு. ஒரு சமாதி இங்கே இருக்கா இல்லையான்னு தெரியல. கதிர்காமம் கந்தன் திருக்கோயில் ஆறுமுகசாமி மடம், உளுந்தை கிராமம். அடுத்த ஊர் என்ன ஊர் தெரியல. இந்தாங்க கொடுத்துங்களா. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நம்பருக. மணி இப்போ 12:30 இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதும் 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 போதும், போய் கை எடுத்துருங்க. பிடிச்சிச்சு, புகை வருதுல்ல, போதும், அவ்வளோதான், போதும் போதும் போதும். புகை வந்தாலே போதும், கற்பூரம் நெய் தேவையில்லை. நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த பெருக, நல்லோர் நினைத்த பெருக. நம்ம நண்பர் பிரபு வந்து இந்த முறை கூட வந்திருக்கார். நான் இந்த இடத்துக்கு வந்து 3 முறை வந்திருக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல வந்து டிசம்பர் 8ஆம் தேதி முதல் முறையாக வந்தேன். நாங்கள் பேரம்பாக்கம் குழந்தைகள் சாமி தேடிட்டு வந்ததுனால மணி மத்தியானம் 3 மணி ஆகிட்டதுனாலையும் நிற்காமல் போயிட்டோம். அதுக்கப்புறம் 2 முறை வரும்போது இங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி தான் நண்பர் பிரபுவோடு சேர்ந்து நின்றுருக்கோம். என்றைக்கு உள்ளே போய் பார்க்க போகிறோம்னு தெரியல. காலையில் 10 மணிக்குள்ளே வந்தால் தான் பார்க்க முடியும் போல இருக்குது. பார்ப்போம். ஆறுமுக சாமி சித்தர் மடமா இல்லை ஜீவசமாதியா இல்லை மடமா ஒன்றும் தெரியல. வெறும் மடம்னு போட்டு வச்சுக்காங்க. நண்பர்கள் வந்து இது சமாதி ஆலயம்னு சொன்னாங்க. சரியான விவரம் தெரியல. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இந்த இடத்துக்கு பேர் உளுந்தை கிராமம். இதுக்கு அடுத்த ஊர் என்னன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கே வந்து பாரத் பெட்ரோலியம்னு இருக்குது. இந்த பாரத் பெட்ரோலியம் என்னப்பா பாரத் பெட்ரோலியம், அது பக்கத்தில் தான் ஆறுமுகசாமி மடம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் ராமலட்சுமணரை தூக்கின்னு வராரு. பாரத் பெட்ரோலியம், உளுந்தை கிராமம், கதிர்காம முருகன் கோயில், ஆறுமுகசாமி மடம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இது 1 கிலோ.